பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில வந்து இப்ப அந்த பாப்பா வந்து சொந்த பெருமா பயணம் மொத்தம் வந்து ஏழு பேர் அது மூணு பேர் தான் புடிச்சிருக்காங்க நம்ம அண்ணா தானே போயிருக்கோம் பதினெட்டு வயசு பொண்ணவே அறுத்து போட்டு போயிட்டானுங்க பத்து வயசு பொண்ணுக்கு வந்து அதுக்கு என்ன தெரியும் அந்த மூணு நாள் சோறு தண்ணி இல்லாம அந்த பொண்ணு உடம்புல ஃபுல்லா பிளேடு உடம்பு ஃபுல்லா பிளேடு போட்டு அந்த பொண்ணை வந்து கட்டி போட்டு தூக்கி வீசிட்டு அவனை வந்து ஊரை கொட்டி சொல்லுவானா அவனை இப்ப போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு அவனுக்கான ஒரு தண்டனை கொடுத்தா தானே சரி வரும் நாங்க இப்ப பெண்கள் நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு கடுமையான தண்டனை ஒருத்தனுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்துக்கும் இது போய் சேரும்ல ஒருத்தர் பார்த்து பயப்படுவான்ல கஞ்சா அந்த ஒரு கஞ்சா சாப்பிட்டதுனாலதான் அவனுக்கு வெறும் ஒன்று ஒரு அது வந்து ஒரு உடம்பு அது வந்து ஒரு உடம்பு அது ஒரு பொண்ணு அவனுக்கு அது மட்டும் தான் தெரியுமே தவிர்த்து அவன் தங்கச்சி அவனோட கூட பிறந்த தங்கச்சி இதெல்லாம் அவனுக்கு அவனுக்கு தெரியுமா அவனுக்கு அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும் அதை வந்து அடையணும் அது ஃபுல்லாக வந்து அவன் அடைஞ்சி எல்லாத்தையும் அனுபவிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு அடங்கும் எல்லாமே அடங்கும் அப்படிதான் அந்த நாய் எல்லாம் பண்ணிக்கிறான் அந்த கஞ்சா போது அழிச்சாலே பாதி எல்லாமே போயிடும் எல்லாம் இந்த மொபைலை பார்த்து வெறி எட்டிக்க வேண்டியது அதில் வந்து எல்லா பிள்ளைங்கள போட்டு இது பண்ணி நாசம் பண்ணி பிள்ளைங்களை பொண்ணு போட்டு போயிட்டு இருக்கானுங்க பரதேசி நாய் என்னடா அவங்களுக்குலாம் கிடைக்குது அதில் ஈனம் கெட்டவனுங்களாம் ம் அந்த குழந்தை அது என்ன துடி துடிச்சிருக்கும் தெரியுங்களா ஆ இப்போ நம்ம என் பொண்ணை நான் எப்படி இங்கே விட்டுட்டு போக முடியும் பொண்ணை நம்ம யார் நம்பி விட்டுட்டு போக முடியும்